ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒவ்வொரு மாதமும் நம்ம மாதாந்திர கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் 34வது ஜோதிட கருத்தரங்கம் நடத்த போகிறோம். இந்த கருத்தரங்கம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 4வது சனிக்கிழமை 27/4/2024 அன்று நடைபெற போகுது. இந்த கருத்தரங்களை கலந்துக்கிறவங்களுக்கு 250 கோல்டன் ரூல்ஸ் வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நம்முடைய கருத்தரங்கு கண்டிப்பாக வாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஜோதிட ஞானத்தை அதிகரிச்சக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். ஏன்னா நிறைய ஜோதிட ஜாமான்கள் நிறைய தலைப்புகளை பேச போகிறாங்க. ஒரு இலவச வகுப்பு மாதிரியே நீங்கள் நிறைய டிப்ஸ் வந்து அதில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எந்த மாதிரியான 250 கோல்டன் ரூல்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஷார்ட்ஸில் அதில் இருக்கக்கூடிய சில கோல்டன் ரூல்ஸை நான் சொல்ல போகிறேன். அதன் மூலியமாக நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகத்தில் ஒருத்தங்களுக்கு நிறைய கிரகம் இருந்தாலே அவங்க அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவ விஷயங்களை போராடி தான் அவங்களுக்கு கிடைக்கும், ஈஸியாக கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு சனி விருச்சிகத்தில் இருந்ததுன்னா தொழிலில் நிறைய போராட்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் தான் அதில் ஜெயிக்க முடியும். ஆனால் விபரீதமாக எதிர்பாராத நேரத்தில் பெரிய வெற்றியும் கிடைக்கும். ஏன்னா விருச்சகம் காலபுருஷத்துக்கு 8வது வீடு, அது சனிங்கிறது தொழில்காரகன். அப்போ அந்த மாதிரியான சில சூட்சமமான கோல்டன் விதிகளை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது அருமையாக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு முன்பதிவு அவசியம். இதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே குறிப்பிட்டிருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பேரை முன்பதிவு பண்ணிக்கோங்க.